நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மண்ணு மேலே பணத்தை போடு, பொண்ணு மேலே பணத்தை போடு அப்படின்னு சொல்லி. அதாவது பேசிக்காக ரியல் எஸ்டேட் அண்ட் கோல்டு இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு பழமொழி தான். பொதுவாகவே நமக்கு ஒரு வீடு, ஒரு நிலம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது நம்ம எல்லாருக்குமே ஒரு எமோஷனல் கனெக்ஷன் அதில் இருக்குது. அது வந்து ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு நிலம் இருந்துச்சுன்னா அது நமக்கு ஒரு கௌரவமானது, ஒரு வீடு இருந்துச்சுன்னா நமக்கு கௌரவமானது அப்படிங்கிற ஒரு மனநிலை நம்மளுக்குள்ள இருக்குது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சூழ்நிலைகளை நம்ம பார்க்கும் பொழுது, முக்கியமாக இன்ஃப்ளேஷன் மாதிரியான விஷயங்களை கவனிக்கும் போது, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது சரியானதாக இருக்குமா அல்லது ஸ்டாக் மார்க்கெட் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் சரியானதாக இருக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வெறுமனே வந்து லாபம் அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும் நம்ம பார்க்காம 7 முக்கியமான காரணிகளை நான் இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்களுக்கு எது சரியான முதலீடாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காரணிகளை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். நாம் இதில் பேச போகிறது, அதாவது நீங்கள் ஒரு குடும்பமாக வாழ்வதற்காக நீங்கள் ஒரு லேண்டு வாங்கி வீடு கட்டணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, அல்லது நீங்கள் வாழ்கிறதுக்காக ஒரு வீடு வாங்குறீங்க, அதை பற்றி நாம் அந்த வீடியோவில் பேசலைங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு தேவை தான். ஆனால் உங்களுடைய முதலீடு அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அந்த முதலீட்டுக்கு இந்த ரியல் எஸ்டேட் சரியானதாக இருக்குமா அல்லது ஸ்டாக் மார்க்கெட் சரியாக இருக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அந்த கேள்வியினுடைய அடிப்படையில் தான் நாம் இந்த வீடியோவை வந்து பார்க்க போகிறோம். முதல் விஷயம் முதலீட்டு தொகை. அதாவது நீங்கள் எவ்வளவு பணம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சின்ன நிலம் வாங்கணுன்னா கூட நீங்கள் 20 லட்ச ரூபாயிலேருந்து 50 லட்ச ரூபாய் வரைக்கும் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அதுவும் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும் பொழுது லோன் வாங்காமல் வந்து பெரும்பாலான நபர்களால் வீடு கட்ட முடியாது. அதாவது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது ரியல் எஸ்டேட்டுக்குள்ளே நீங்கள் கால் எடுத்து வைக்கணும்னாலே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய தொகை தேவைப்படும். ஆனால் ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது உங்களால் வெறுமனே ஒரு 100 ரூபாயில இருந்து கூட உங்களால் முதலீட்டு ஆரம்பிக்க முடியும். 100 ரூபாய், 500 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய் நம்மளுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி நம்முடைய முதலீட்டை உடனடியாக நம்மளால் ஆரம்பிக்க முடியும். முதலீடு அப்படிங்கிறது எல்லாருமே கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணுங்க. அது இருந்தால் தான் பொருளாதார ரீதியாக நம்ம வளர முடியும். இப்போ இந்த சூழ்நிலையில் உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு குறைவான தொகையிலேயே நீங்கள் முதலீட்டை உடனடியாக ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல ஸ்டாக் மார்க்கெட் தான் வெற்றியாளர். இரண்டாவது, உங்களுடைய முதலீடு அவசரத்துக்கு உதவுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதாவது லிக்விடிட்டி, ஈஸியாக அதை பணமாக்க முடியுமா அப்படிங்கிறது. உங்ககிட்ட ஒரு நல்ல லேண்ட் இருக்குது அப்படின்னா திடீர்னு ஒருவேளை உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தொகை அவசரமாக தேவைப்படுது, அந்த இமிடியேட்டாக வந்து விற்று நீங்கள் பணமாக மாற்ற முடியுமா அப்படின்னா அதில் ஒரு சிக்கல் இருக்குது. முதலாவது சரியான ஒரு ஆளை கண்டுபிடிக்கணும். அடுத்ததாக அதுக்கு நம்ம விலை பேசணும். அவங்க ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் கூட பார்த்தீங்க அப்படின்னா பத்திர செலவு அது இதுன்னு சொல்லி அந்த ப்ரொசீஜர் எல்லாமே இருக்குது. இது எல்லாம் முடியறதுக்கு ஒரு சில நேரங்களில் 1 மாதமோ 2 மாதமோ ஏன் 6 மாதம் வரைக்கும் கூட ஆகலாம். இது ஒரு பக்கம் இருக்க, நம்முடைய நிலத்தை அவசரமான ஒரு சூழ்நிலை விற்கிறதுக்காக நம்ம போகிறோம்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், இதை தான் ரொம்ப நேக்காக வந்து பயன்படுத்தி நம்மக்கிட்ட ரொம்ப விலையை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இது வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை லேண்டில். ஆனால் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நமக்கு லிக்விடிட்டி அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. ஏன்னா இப்போ எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஆகிப்போச்சு. நீங்கள் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருந்தாலும் அதற்கு உள்ளே போய் ஒரு செல் அப்படிங்கிற ஒரு பட்டனை தான் நீங்கள் ப்ரெஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதிகபட்சம் 2 நாள். இந்த 2 நாளைக்குள்ளே உங்களுடைய பணம் வந்து ப்ராசஸ் ஆகி உங்களுடைய பேங்க்குக்கு வந்துடும். ஸோ லிக்விடிட்டி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட் தான் ஜெயிக்குது. மூணாவது வருமானம். எனக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து எவ்வளவு பணம் திரும்ப கிடைக்குது, எவ்வளவு லாபம் கிடைக்குது அப்படிங்கிறது. ரியல் எஸ்டேட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நீங்கள் ஒரு சில நேரத்தில் நல்ல ஒரு இடத்துல நீங்கள் லேண்டு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அது டபுளாக ட்ரிபிளாக கூட ஆயிரும். ஆனால் அதே நேரத்தில் அந்த லேண்டினுடைய விலை அப்படிங்கிறது எப்போவுமே அதே மாதிரி கூடிக்கிட்டே இருக்கும்னு சொல்லி சொல்ல முடியாது. ஒரு சில நேரங்களில் 4-5 வருடம் வரைக்கும் கூட சரியானபடி விலை கூடாமல் அது தேங்கி நிற்கிற விஷயமும் நடக்கும். ஒருவேளை நீங்கள் வீடாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வீடு வாங்கி நீங்கள் அதை வாடகைக்கு கொடுத்து அதை வருமானமாக நீங்கள் எடுக்கலாம். இப்போ நீங்கள் ஒருவேளை ஒரு 50 லட்ச ரூபாய் 60 லட்ச ரூபாய் கொடுத்து நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, அதை எவ்வளவுக்கு உங்களால் வாடகைக்கு கொடுக்க முடியும்? நீங்கள் கொடுத்துருக்கிற மொத்த பணம் எவ்வளவு, அதில் எத்தனை சதவீதம் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வாடகையாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிட்டர்ன் அப்படிங்கிறது ரொம்ப குறைவானதாக தான் இருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம பங்கு சந்தையில் பொதுவாக நிஃப்டி அப்படிங்கிறத ஒரு ஸ்டாண்டர்டாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடந்த 10லேருந்து 15 வருடம் வரைக்கும் நம்ம அந்த ஹிஸ்ட்ரியை பார்க்கும்போது 12லேருந்து 15% வந்து உங்களுக்கு அது ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த 12லேருந்து 15% இதை காம்பவுண்டிங்காக நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20-30 வருஷத்தில் நீங்கள் போடக்கூடிய சிம்பிளான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கூட நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நான் சொல்கிறது இந்த 12லேருந்து 15 தான். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக உங்களுக்கு இதை விட அதிகமான ரிட்டர்ன் வரக்கூடிய அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை கண்டுபிடிச்சி நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஓவர் the time அந்த காம்பவுண்டிங்னால எந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸை கொடுக்கும் அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். ஸோ பொதுவாக பவர் ஆஃப் காம்பவுண்டிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது இந்த ஷேர் மார்க்கெட் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னோட சேனல் நான் போட போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். நாலாவதாக பராமரிப்பு, அதாவது இந்த மெயின்டெனன்ஸ் சார்ந்த செலவுகள். நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் ஒரு வேளை ஒரு லேண்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த லேண்டை வந்து அப்படியே வாங்கி போட்டுட்டு அதோடு அதை கண்டுக்காமல் நீங்கள் சும்மா இருக்க முடியாது. நீங்கள் ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் வீடை வாங்கி போட்டுட்டு சும்மா இருக்க முடியாது.
இதை வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஆக்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். லேண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதை சுற்றி வந்து நம்ம வேலி போடணும். அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக உள்ள புல் முள் அந்த மாதிரியான விஷயங்கள் வளராமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். வீடு அப்படின்னு சொல்லி வரும்போது அது இன்னும் சிக்கல். ஏன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு நீங்கள் வந்து டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறமா வந்து அந்த வீட்டுக்கான மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு பக்கம் நீங்கள் பணம் கொடுத்து அதை வாங்கி வச்சிருந்தாலும் அது தொடர்ந்து வந்து அதுக்குன்னு சொல்லி ஒரு செலவு அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பங்குச்சந்தையில் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த முதலீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிவ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் இதை பேசிவ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஏதாவது ஒன்று பண்ணி நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து அந்த ஃபண்டு மேனேஜர்ஸ் பார்த்துப்பாங்க. ஸோ அதனால் இந்த ஸ்டாக் மார்க்கெட் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நீங்கள் ஒரு முறை அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிவிட்டு பேசாமல் சும்மா இருக்கலாம். பராமரிப்பு செலவோ அல்லது தொடர்ந்து அதை பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் இதில் கிடையாது. ஐந்தாவதா இது ரொம்ப முக்கியமான ஒரு காரணி, இடர் பரவலாக்கம், அதாவது டைவர்சிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு 50 லட்ச ரூபாய் இருக்குங்க. இந்த 50 லட்ச ரூபாயை நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துல அல்லது ஒரு சொத்துல தான் உங்களால் வந்து இதை இன்வெஸ்ட் பண்ண முடியும். அப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் வாங்கக்கூடிய அந்த ஒரு சொத்துல ஏதாவது ஒரு வில்லங்கமோ பிரச்சனையோ ஆயிடுச்சுன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், உங்களுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் சிக்கலாயிரும். அதே மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற அந்த இடத்துல நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான அளவுக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்னா, அதனுடைய மதிப்பு கூடலை அப்படின்னா உங்களுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் அந்த இடத்துல தேங்கிரும். ஆனால் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் பக்கம் வந்தீங்க அப்படின்னா இந்த 50 லட்சத்தையும் நீங்கள் ஒரே இன்வெஸ்ட்மெண்ட்டில் கொண்டு போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த 50 லட்சத்தையும் நீங்கள் வேறு வேறு மாதிரி பிரித்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு சிலதை வந்து நீங்கள் எஸ்ஐபியில் போடலாம், ஸ்டாக்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், பாண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிரிச்சுக்கலாம். ஈவன் வந்து ஸ்டாக் மார்க்கெட்லேயும் கூட ஒரே செக்டாரில் போடாமல் வேறு வேறு செக்டாரில் வந்து நீங்கள் பிரித்து போடலாம், வேறு வேறு கம்பெனியில் நீங்கள் பிரித்து போடலாம். ஸோ இந்த மாதிரி போடும்போது உங்களுடைய அந்த பணம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் டைவர்சிஃபை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் டைவர்சிஃபை பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒருவேளை ஒரு செக்டாரில் வந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கலனா கூட இன்னொரு செக்டாருடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும் பொழுது உங்களுடைய பணத்துக்கான பாதுகாப்பு கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இந்த ரியல் எஸ்டேட்டை விட ஸ்டாக் மார்க்கெட்டில் அதிகம் அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியும். ஆறாவது, நம்ம கண்ணுக்கு தெரியாத செலவுகள், இந்த டிரான்சாக்ஷன் காஸ்ட். இப்போ நீங்கள் ஒரு லேண்ட் வாங்குறீங்க அப்படின்னா, ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு கொடுக்குற காசு போக எக்ஸ்ட்ரா நிறைய காசு செலவு பண்ண வேண்டியது இருக்கும். நான் சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு லேண்ட் ஒன்று வாங்கினேங்க.
அந்த லேண்ட் வாங்கும்போது என்கிட்ட ஒருத்தர் வந்து பேசினார். அதுக்கப்புறமா நான் அவர் புரோக்கரு, இன்னொருத்தர் அவர் காட்டினார், நான் அவர் தான் ஓனர் அப்படின்னு சொல்லி நினச்சேன். கடைசியில் பார்த்தா அவரும் ஓனர் இல்லை, அவர் இன்னொருத்தரை காட்டினார், அவரும் ஓனர் இல்லை. கடைசியாக பத்திரம் முடிக்கும்போது வேறு யாரோ ஒருத்தர் வந்து கையெழுத்து போடுறாங்க. அதாவது நீங்கள் இந்த லேண்டு வாங்கும்போது அந்த லேண்டில் வந்து 3 புரோக்கர் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அதில் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க. அப்போது அந்த 3 புரோக்கருமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து அதில் எதிர்பார்ப்பாங்க. அது என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஓனர் வந்து என்ன விலை சொன்னாரோ அதிலிருந்து எனக்கு எக்ஸ்ட்ரா வந்து பணத்தை கூட்டி விட்டுரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் புரோக்கருக்கு கொடுக்குற கமிஷன், அதுக்கப்புறமா வந்து பத்திர செலவு அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட் வந்து நம்ம செலவு பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு லேண்டில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆரம்பத்திலேயே நாம் வந்து நிறைய பணத்தை இழந்து தான் இந்த லேண்டை வந்து வாங்குகிறோம். லேண்டுக்கோ வீட்டுக்கோ நீங்கள் ஓனர் ஆகிட்டாலும் நீங்கள் அதுக்கு எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கிற அந்த செலவு ரெக்கவர் ஆகிறதுக்கே 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் ஆகும். ஆனால் பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா செலவுகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவுங்க. இப்போ பெரும்பாலான கம்பெனிகள் உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து ஃப்ரீயாகவே ஆரம்பித்து கொடுத்துட்றாங்க. முதல் வருஷத்துக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கூட பெரும்பாலான கம்பெனிகள் வந்து வாங்குறதில்ல, ரெண்டாவது வருஷத்துலேருந்து தான் வாங்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷன் ஃபீஸ் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ இந்த விதத்தில் நம்ம பார்க்கும் பொழுதும் ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா நிறைய பணம் செலவு பண்ண வேண்டியதில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். கடைசியாக ஏழாவது காரணி வெளிப்படைத்தன்மை. நீங்கள் அந்த ரியல் எஸ்டேட்டில் லேண்டு வீடுன்னு சொல்லி வாங்கும்போது அந்த லேண்டுக்கு அந்த வீடுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சரியான விலையை வந்து யாருமே வந்து முடிவு பண்ண முடியாது. ஆள் ஆளுக்கு ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதிலெல்லாம் வந்து 3-4 புரோக்கர் வந்து இன்வால்வ் ஆவாங்க. ஓனர்கிட்ட சொல்லிடுவாங்க, ஒரிஜினல் ப்ரைஸ் நீங்கள் சொல்லாதீங்க சார், நாங்கள் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துட்றோம், நாங்கள் அவங்ககிட்ட எவ்வளோ பேசி நாங்கள் வாங்கிக்கிறோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டில் நிறைய கருப்பு பண புழக்கமும் இருக்குது அப்படிங்கிறதையும் யாராலையும் மறுக்க முடியாது. ஆனால் பங்குச்சந்தை, இந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இது முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. செபி அப்படிங்கிற அமைப்புக்கு கீழே இயங்குது. ஸோ இதில் வந்து ஒரு ஷேர்னுடைய விலை என்ன அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்ல மாட்டாங்கங்க. உலகம் முழுக்க ஒரே விலை தான், யாராலையும் கம்ப்யூட்டரில் நெட்டுக்குள்ளே போய் பார்க்க முடியும். இந்த பண பரிவர்த்தனைகள் வந்து இப்போ முழுக்க முழுக்க டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுட்டனால இதில் வந்து ஃபுல் டிரான்ஸ்பரன்சி, இதில் வந்து பிளாக் மணி அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கே இடம் இல்லை. ஏன்னா எல்லாமே பேங்க் மூலமாக தான் நடக்குது, எல்லாமே ஒயிட் மணி தான். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் கொடுக்க வேண்டிய பணத்தை விட ஒருவேளை அதிகமாக கொடுக்குறேனோ, ஒருவேளை நான் ஏமாற்றப்படுறேனோ, நான் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனையே கிடையாது. இப்போ இந்த 7 காரணிகளை அடிப்படையாக வச்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு எது சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இப்போ ஒருத்தர்கிட்ட ஏற்கனவே நிறைய பணம் இருக்குது, நிறைய சொத்துக்கள் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நபர் ஒரு பணத்தை எடுத்து ஒரு லேண்ட்லேயோ ஒரு வீட்லேயோ முடக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் உங்ககிட்ட அவ்வளவுதான் பணம் இருக்குது, அந்த மொத்த பணத்தை எடுத்து ஒரு லேண்டில் கொண்டு போடுறதோ ஒரு வீட்டில் கொண்டு போடுறதோ கொஞ்சம் ஆபத்தானது.
அதே மாதிரி இப்போ தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, கொஞ்சம் தான் உங்ககிட்ட பணம் இருக்குது அப்படிங்கும்போது, கொஞ்சம் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கும்போது உங்களுக்கும் சரியான தேர்வு அப்படிங்கிறது ஸ்டாக் மார்க்கெட்டாக தான் இருக்கும். எந்த விதமான ஒரு பெரிய தலைவலியும் இல்லாமல் நீண்ட காலத்தில் நல்ல ஒரு செல்வம் சேர்ப்பதற்கான சிறந்த ஒரு வழி ஸ்டாக் மார்க்கெட் தான். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்ம மூலமாகவே பண்ண முடியும். நானே உங்களுக்கு அக்கௌண்ட் ஆரம்பிச்சு கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் உங்களை கைட் பண்ணுவேன். ஸோ ஸ்க்ரீனில் வந்து நான் டீட்டெயில் போடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் டீட்டெயில் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஆலோசனை வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்மக்கிட்ட ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் புக் பண்ண முடியும். அதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பணம் தரும் நிம்மதி அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு மின் புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கிறேன். உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயக்கமாக இருக்குது, உங்களுக்கு ஒரு பூஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மின் புத்தகத்தை வாங்கி வாசிங்க. 99 ரூபாய் தான். இந்த வாஸ்து முடிக்கும்போது உங்களுக்கு ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். ஒரு சில ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வாங்கிக்கோங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். உங்களோட நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.